இப்போ இருக்கிற இந்த தலைவிகள்ன்றவங்க வந்து சும்மா கிடையாது. பகல்ல நீ வேலைக்கு போறேன்னா போடாச்சாமி, ஆனா அதுல வர 10,000 5,000 வச்சு நீ வாழ்க்கை நடத்திட முடியுமா? நல்லா படிச்ச கோத்தி, நல்லா அழகா இருக்க, நல்ல கலரா அப்படி இப்படி போ நைட்ல. அந்த மாதிரி நாசுக்கான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி இளம் வயசு திருநங்கை நல்லா துரு துருன்னு இருக்கு, அதுக்கு செக்ஸ்ல உணர்வு கிடையாது, ஆனா திரு கோத்தியா இருக்கணும் இப்படி இப்படிலாம் ஆசை இருக்கும்போது கடைக்கு போ, இவ்வளவு சம்பாரி அவ்வளவு சம்பாரி எத்தனை வா ஆயா உன்னை அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், இவங்க பாயிண்ட் இருக்கிற ஒரு 10 சவரம் சரட்டை கழுத்தி ஒரு 2 நாளைக்கு போட்டு விடுவாங்க. ஒவ்வொருத்தரோட இழுப்புகளை வச்சு இவங்க ஒண்ணு ஒண்ணுக்கு வந்து
திருநங்கை என்ன தொழில் பார்க்கணும் அப்படிங்கிறது எப்படி முடிவு பண்றாங்க ஒருத்தவங்களை பார்த்து?
நல்லா படிச்ச ஒரு திருநங்கை வந்து இந்த சமுதாயத்துல மாட்டிக்கிறாங்க. அவங்கள வந்து பாத்திரம் கழுவு, கக்கூஸ் பாத்திரம் கழுவுன்னு நான் சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தரோட ஆர்வமும் ஒவ்வொருத்தரோட இதையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நேக்கா தட்டி குத்து பணத்தை வாங்குறாங்க, அவ்வளவுதான். நான் திருநங்கைன்னு என் வீட்டுக்கு தெரியாது, அதனால என் சொந்த ஊர்ல என்னால் திருநங்கையா வாழ முடியல, நான் சென்னைக்கு வந்துட்டேன். இது பெரிய மைனஸ். டெய்லி கடைக்கு அனுப்புது, அப்போ இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்குது, இவ்வளோதான் என்னால் முடியுது முடியலாம் அடிக்குது. அவங்க தான் கொத்தடி மெஷின்ல மாட்டுறது. ஐயோ இங்க போவாத, உன்னை பாம்பே கிட்டுன்னு போய் வித்துருவாங்க, உன்னை இங்க வித்துருவாங்க அப்படிலாம் அந்த பயத்தினாலேயே வந்து நான் நிறைய திருநங்கைங்க கிட்ட போய் நான் மிங்கிள் ஆக மாட்டேன். அவ்வளோ நம்பின நானே ஒரு சில இடத்துங்களை முட்டாள் வேலை செஞ்சு ஒரு கேங் கிட்ட போய் மாட்டினேன். மாட்டி நான் என்ன என் லைஃப்பையும் இழந்தேன், என் பணத்தையும் இழந்தேன், என்னோட உழைப்புகளையும் இழந்தேன். கடைசியில் இன்னைக்கு பிபி சுகர் நோடியோட வந்து உங்க முன்னாடி உட்காந்துக்கிறது தான் மிச்சம்.
திருநங்கை என்ன தொழில் பார்க்கணும் அப்படிங்கிறது எப்படி முடிவு பண்றாங்க? இவங்க வந்து பாலியல் தொழில் தான் பண்ணணும், இல்லை இவங்க வந்து இந்த மாதிரி கடை கடையா போயிட்டு இந்த மாதிரி காசு வாங்கணும், இல்லை இவங்க வந்து வீட்டு வேலை தான் பார்க்கணுன்றதை அவங்க எப்படி முடிவு பண்றாங்க ஒருத்தவங்களை பார்த்து?
அது அவங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான். உங்களுக்கு நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நல்லா படித்த ஒரு திருநங்கை வந்து இந்த சமுதாயத்தில் மாட்டிக்கிறாங்க. அவங்கள வந்து பாத்திரம் கழுவு, கக்கூஸ் பாத்திரம் கழுவுன்னு நான் சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி சொல்லவும் என்னால் முடியும். அப்படி சொன்னேன்னா அது என்கிட்ட இருக்காது. நம்ம படித்த படிப்புனா இவங்கன்னா இந்த வேலைலாம் சொல்கிறாங்கன்னா பிச்சுன்னு ஓடிடும். இப்போ இருக்கிற இந்த தலைவிகள்ன்றவங்க வந்து சும்மா கிடையாது. ஒவ்வொருத்தரோட ஆர்வமும் ஒவ்வொருத்தரோட இதையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நேக்கா தட்டி குத்து பணத்தை வாங்குறாங்க, அவ்வளோதான். படிச்சவங்க வந்தாக்கா, ஏம்மா பகலில் நீ வேலைக்கு போகிறேன்னா போடாச்சாமி, நீ கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணு, காலேஜில் ப்ரப்போசராக ட்ரை பண்ணு, எதுவும் நல்லா பண்ணுமா. ஆனால் அதில் வர 10,000 5,000 வச்சு நீ வாழ்க்கை நடத்திட முடியுமா? நல்லா படித்த கோத்தி, நல்லா அழகாக இருக்க, நல்ல கலராக அப்படி இப்படி போ நைட்டில் ஏதோ 10 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்ல, உனக்கோ யூஸ்ஃபுல்லாகவோ எனக்கோ ஏதோ 10 ரூபா தருவல்லம்மா. அந்த மாதிரி நாசுக்கான வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ. இன்னைக்கு வந்து இந்த திருநங்கையை நான் பாலியல் தொழிலுக்கு தான் அனுப்பணும். ஆனால் டைரெக்டாக நான் சொன்னால் அவள் போக மாட்டான். ஏன்னா அவளுக்கு வேற ஒன்றில் ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை பயன்படுத்தி இதில் வந்து முடிக்கணும். இவங்க என்ன டாட் வச்சா அதில் முடிக்கணும். ஸோ அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே போல் ஒரு இளம் வயசு திருநங்கை ஒரு 18 19 நல்லா துரு துருன்னு இருக்குது, நல்லா இருக்குது, அதுக்கு படிப்பறிவு கிடையாது, சரியா? அதுக்கு செக்ஸில் உணர்வு கிடையாது. ஆனால் கோத்தியாக இருக்கணும், ஒரு திருநங்கையாக சாமான் கழுவணும், ஓடணும், ஓடியாரணும், நல்லா ஒரு அடியாள் மாரி நிற்கணும், வாய் பேசணும், கை தட்டணும், அப்படி இப்படிலாம் ஆசை இருக்கும்போது அவளை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவளை என்ன பண்ணுவாங்க, கடை வசூலுக்கு அவளை அந்த துடுப்பெல்லாம் யூஸ் பண்ணி கடைக்கு போ, இவ்வளோ சம்பாரி, அவ்வளோ சம்பாரி, எத்தனை வா ஆயா உன்னை அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், ஆயா மாட்டுறேன். இவங்க பாயிண்ட்டுங்கிற ஒரு 10 சவரம் சரட்டை கழுத்தி ஒரு 2 நாளைக்கு போட்டு விடுவாங்க. அது சொல்ல பாத்தியா எங்கள் ஆயா எனக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட இழுப்புகளை வச்சு இவங்க ஒன்று ஒன்றுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதுதாங்க, மற்றபடி வந்து ஒன்றுமே கிடையாது. இதில் ஒத்து வரால, நான் உன் பேச்சை நம்பி நான் வெளியூர்லேருந்து வந்துட்டேன், இங்கே வந்தால் வேற மாதிரி இருக்கு, இது எனக்கு பிடிக்கலன்னும் போது இப்போ என்ன புதுசாக பண்ணுறாங்கன்னா, ஒரு திருநங்கை வந்தால் ஆதார் கார்டை வாங்கி முதல்ல வச்சுக்கிறாங்க. உன்னோட கதையை உட்கார வச்சு பேச விடுறாங்க. அப்போ அந்த திருநங்கை என்ன சொல்ல, நான் திருநங்கைன்னு என் வீட்டுக்கு தெரியாது, ஒரு டவுட்டு தான், ஆனால் இப்படின்னு தெரியாது, அதனால என் சொந்த ஊரில் என்னால் திருநங்கையாக வாழ முடியல, நான் சென்னைக்கு வந்துட்டேன், வந்து இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நாள் நான் இப்படி இருந்துட்டு நான் சர்ஜரிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நான் ஊருக்கு போய் நான் இப்படி தான்றதை தெரியப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இது பெரிய மைனஸ். அப்போ சரிம்மா பார்க்கலான்னு சொல்லி ஆதார் கார்டெல்லாம் வாங்கி வச்சு அவங்க தான் கொத்தடி மெஷினில் மாட்டுறது. அப்போ இவங்க நான் ஆதார் கார்டெல்லாம் வாங்கிட்டு உனக்கு மீசையெல்லாம் வளர்ச்சி எல்லாமே இது பண்ணி டெய்லி கடைக்கு அனுப்புது. அப்போ இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்குது, அதால் முடியல, இவ்வளோ தான் என்னால் முடியுது, முடியலன்னா அடிக்குது. அப்போ இவ எதனா எழுத்து அப்படியாப்பா இதோ உன் ஆதார் கார்டில் இருக்குது அட்ரஸ்ஸு, இதோ உன் ஊருக்கு போகிறோம், இப்போ நீ யாருன்றது அங்கே சொல்கிறோம், நீ என்ன வேலை பார்க்குறன்றது அங்கே சொல்கிறோன்னும் போது அந்த திருநங்கை என்ன பண்ணும்? ஒரு பயத்தில் ஐயோ நம்ம தெரியாமல் வந்தப்போ ஆதார் கார்டை கொடுத்துட்டோமே, இப்போ மாட்டிக்கிட்டோமே, வேற வழி இல்லையேன்றது. நீ அப்போ என்னென்ன கட்டளை இடுறியோ அதை அத்தனையும் நான் செய்ய வேண்டிய கட்டத்துக்கு வந்துட்டேன். இப்போ நான் சொன்னது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு. இது போல் நிறைய கொள்கைகள்லாம் வச்சிருக்காங்க. நான் மீண்டும் திரும்பவும் சொல்கிறேன்ப்பா, 21 நாயக்கங்களையும் நான் தப்பு சொல்லலை, ஒரு சிலர் இந்த மாதிரி வேலைகள் பார்க்குறாங்க, சரிங்களா? அதுக்கு தான் விடிவு காலம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த நாயக்கு சிஸ்டத்தை முதல்ல க்ளோஸ் பண்ணணும்.
ஸோ அப்போ திருநங்கைகளால் தனியாக வந்து சர்வே பண்ணுறது கஷ்டன்றீங்களா?
அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லைப்பா. இப்போ இதே சென்னையில் பிறந்த திருநங்கைகள் எடுத்துக்கோங்க, எல்லாருமே வந்து தலைவிகளோட சேர்ந்துலாம் வாழல, அவங்க அப்பா அம்மா வீட்டில் தான் எல்லாரும் வாழ்கிறாங்க.
திருநங்கைகள் தனியாக ஹாஸ்டல் இருக்கு,
ஹாஸ்டல் இருக்குது, காப்பகம் இருக்குது, நாங்களே கூட வச்சிருக்கிறோம்.
நான் பார்த்துருக்கேன், நான் கூட திருநங்கை.
ஆமாம், இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்கவுங்க குடும்பத்தோடு தான் வாழ்கிறாங்க. இந்த தனிச்சே வாழ முடியுமான்ற கேள்வி எங்கே இருக்குனாக்கா, வெளி ஊர்லேருந்து வரவங்க தான் வந்து தனியாக வாழ்றதுக்கு யோசிச்சுன்னு போய் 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 இந்த கேங்கோட கூட போய் மாட்டிக்கிறாங்க.
ஸோ அப்போ திருநங்கைகள், அதாவது வெளியூர்லேருந்து வர திருநங்கைகள் முதல்ல ஏமாறுற விஷயம் என்னவா இருக்கு இப்போ?
பணம். இப்போ என்னெல்லாம் வந்துட்டு ஒரு காலத்தில் 2000த்துலலாம் வந்து எனக்கு சின்ன வயசு தான், அப்போல்லாம் 20 21 வயசாக இருக்கும். அப்போல்லாம் என்னை வந்து ரொம்ப பயம் காமிச்சாங்க. ஐயோ இங்கே போகாத, உன்னை பாம்பே கிட்டுன்னு போய் விற்றுருவாங்க, உன்னை இங்கே விற்றுருவாங்க அப்படிலாம் அந்த பயத்தினாலேயே வந்து நான் நிறைய திருநங்கைங்க கிட்ட போய் நான் மிங்கிள் ஆக மாட்டேன். எனக்குன்னு ஒரு கேங்கு, ஒரு கும்பல், ஒரு சிலர் மட்டுமே அவங்களோடய சுற்றிக்கின்னு அவங்களோடய பேசிக்கின்னு அவங்க வீட்டுக்கு போகிறது வர்றது இப்படி தான். அப்போ எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருந்துச்சு. நாங்கள் போக வர ஆரம்பிச்சோம். ஆனால் நான் அவ்வளோ நம்பின நானே ஒரு சில இடத்துங்களை முட்டாள் வேலை செஞ்சு ஒரு கேங் கிட்ட போய் மாட்டினேன். மாட்டி நான் என்ன என் லைஃப்பையும் இழந்தேன், என் பணத்தையும் இழந்தேன், என்னோட உழைப்புகளையும் இழந்தேன். கடைசியில் இன்றைக்கி பிபி சுகர் நோடியோட வந்து உங்கள் முன்னாடி உட்காந்துக்கிறது தான் மிச்சம் இந்த 45 வருஷ இதுக்கு.
சரி, இந்த 20 லட்சம் 20 லட்சம் எல்லாரும் கொடுக்குறாங்க. சென்னைக்கு அப்ப யார் தலைவி? முதல் தலைவி. இந்த 20 லட்சம் எல்லாமே இவங்க கைக்கு தான் போகுதுன்னா யார் இவங்க அப்புறம் நாயக்குன்றதை நியமிச்சது? இந்த 20 லட்சம் 20 லட்சம் 20 பேர்னா 21 பேர் சொன்னீங்களா? அப்ப 42 லட்சம்ன்றது எங்க போயிருக்கு இந்த 42 லட்சம்?
அதாவது இந்த 21 பேருக்குமே 8 ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனால் இந்த அமௌண்ட் வந்து டைரெக்டாக அந்த எட்டுக்கிட்ட போச்சா என்னான்றது நான் போய் சொல்ல விரும்பலை, எனக்கு அது தெரியாது, சரிங்களா? ஆனால் இந்த இந்த 20 லட்சம்ன்றதை வந்து இந்த ஒரு 4 பேர் சேர்ந்து சம்மந்தப்பட்டு இந்த பணத்தெல்லாம் பிரித்து எடுத்திருக்காங்க.
அப்ப ஆமா, நீங்க சொல்றபடி பார்த்தா 20 லட்சம்னா 4 கோடி 20 லட்சம் ரூபா வந்துருது. கிட்டத்தட்ட 4 கோடி 4.5 கோடி ரூபாய் வந்துருது
வந்திருக்கு. இந்த அமௌண்ட்டை வந்து ஒருத்தருக்கு அந்த எட்டுக்கு மட்டுமே போல, அந்த எட்டோட கூட ஒரு 3 பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அவங்க சென்னையில் இருக்காங்க.
சென்னையில தான். அந்த ஹெட்டும் சென்னை தான்.
அந்த எட்டு வந்து வேற ஏரியாவில் இருக்காங்க. மற்ற 3 பேர் சென்னையில் இருக்காங்க. அவங்களும் ஒரு தலைவின்ற ஒரு பட்டத்தோட மகுடம் சூடப்பட்டு அமர்ந்திருக்காங்க, சரிங்களா? அந்த எட்டோட கூட சேர்ந்து இந்த 3 பார்ட்னர்ஸும் கலந்து அந்த அமௌண்ட்டை பாகப்பிரிவினை பண்ணியிருக்காங்க. அவங்களே தெளிவாக ஒரு ரெக்கார்டு போட்டிருக்காங்க. நான் ப்ரூவ் பண்ணுறேன், எல்லா கணக்கும் என்கிட்ட இருக்கு, யார் யார் கணக்கு கேட்குறீங்களோ கேளுங்க, நான் அதுக்கும் பதில் சொல்லுவேன், நான் ரெடியாக இருக்கேன்னு அதே வாய்ஸ் ரெக்கார்டில் போட்டாங்க. இதுலேருந்து புரிஞ்சுக்கோங்க இந்த அமௌண்ட் எங்கே போயிருக்கு, யார் யார் பிரிச்சிருக்காங்க, இதில் யார் யார் உடந்தையாக இருக்காங்க அப்படின்றது அனைத்துமே வந்து நான் அடுத்த சேனலில் அடுத்த வீடியோஸ்லேயும் நான் வெளியிடுவேன். என்கிட்ட அதோட ரெக்கார்டுமே என்கிட்ட இருக்குது. இவ எந்தெந்த நாயக்குங்க இதில் சம்மந்தப்பட்டு இந்த பணத்தெல்லாம் கொள்ளடிச்சிருக்காங்கன்றதும் என்கிட்ட அந்த ரெக்கார்டும் இருக்குது. அவங்கள வச்சு சிலர் வந்து நிறைய காய்கள் நவுத்தி சில வேலைகள்லாம் பார்த்துட்டாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களை சுற்றி இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, இது உங்களுக்கு தெரியல, ஆனால் லாஸ்ட்டில் மாட்டின்னு முழுகிது நீங்களாக தான் இருக்கீங்க, அதை உணர்ந்துக்கோங்கன்னு. அதை உணர்ந்ததுனால தான் அவங்க வந்து சென்னை போய் நான் இதெல்லாம் பண்ணலை, இனிமேல் நான் கிடையாதுன்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க அடுத்த கட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மற்ற நாயக்கர்கள் எல்லாமே இவங்க எல்லாருமே அவங்கள பயங்காட்டுறாங்க, மிரட்டுறாங்க.
நாங்கள் 20 லட்ச ரூபா போட்டிருக்கோமே, ஐயோ என் பணம் போச்சே, வடை போச்சே, அது போச்சேன்னு மிரட்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? 65 வயசு ஆல்மோஸ்ட், இப்போ சிக்கன் குனியா வேற வந்திருக்கான் அவங்களுக்கு, எனக்கு தெரியல. என்ன பண்ணுவாங்க? ஒரு ஒருத்தருக்கு 20 லட்சம், நான் 20 லட்சம் போட்டேன், 5 பைசா வட்டிக்கு வாங்கினேன், 12 பைசா வட்டிக்கு வாங்கினேன், எல்லாத்தையும் இதில் கொட்டிட்டு இருக்கிறேன். நீங்கள் திடீர்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா நாங்கள் எங்கே போகிறது? ஐயோ நாங்கள் எழுதி வச்சுட்டு செத்துருவோம், இதுக்கு நீங்கள் தான் காரணம், நாங்கள் எழுதி வச்சிருவோம், இப்படிலாம் பேசினா அவங்க என்னப்பா பண்ணுவாங்க? ஐயோ நம்மள வந்து எல்லாம் இப்படி மிரட்டுறாங்களே. இன்னொன்று வந்து ஒருத்தர் பேசுறதுக்கும் ஒரு ஊரே பேசுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அவங்க பயந்துட்டாங்க. நீ ஒருத்தரை அழிச்சு சம்பாதிக்கணும்னு நினச்சி நீங்கள் 20 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்க, கடவுள் பார்த்து மொத்தமாகவே அழிச்சிட்டாரு, அவ்வளோதான்.
சரி அம்மா, இப்போ நீங்க பேசுறீங்க, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. திருநங்கைக்கு நிறையா இதை பத்தி நிறைய பேர் சொல்றாங்க, இப்படி இருக்கணும், இப்படிலாம் நடக்குது, இப்படி கொடுமைகள்லாம் வருதுன்றது. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது தான் ஒரு திருநங்கைன்றதை வெளியே சொல்றதுக்கு நிறைய பேர் பயந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல. இந்த மாதிரி நான் போய் கஷ்டப்படுறதுக்கு நான் திருநங்கைன்றதை வெளியே சொல்லாமலே கஷ்டப்பட்டுட்டு நான் இருந்துருவேனே, இப்படி போய் நான் போய் கஷ்டப்படணுமா? இப்போ நீங்க இவ்வளோ இது சொல்றீங்க, இவ்வளோ வாக்கு மூலம் ஒரு திருநங்கை அப்படி போனாங்கன்னா இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, இப்படிலாம் பண்றாங்க, இப்படிலாம் ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்லும் போது இப்படிலாம் நடக்குதுன்னு தெரிஞ்சா நான் திருநங்கைன்றதை மறைச்சே கூட வாழ்ந்துடலாமேன்ற ஒரு சூழ்நிலை மற்ற ஆட்களுக்கு வந்துடாதா? இப்போ
நீ திருநங்கை, மனது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீ வந்து உன்னை உணர்ந்துடுற. உன்னோட ஃபீலை, உன்னோட உணர்வுகளை உன் பேரண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பேசு. உன் பேரண்ட்ஸ் ஒத்துக்கலையா உன் கூட பிறந்தவங்க கிட்ட பேசு. ஒரு ஊனமுற்றவங்களை வந்து புள்ளியா பேத்துட்டா தாய் தகப்பை ஏத்துக்கலையா? ஒரு கண் தெரியாம ஒரு மனநோயாளி ஏத்துக்கலையா? இதுவும் அது போல தானே. சொல்லுப்பா. இன்னும் ஆண்டவன் அனைத்து அழகுகளையும் கொடுத்துருக்கான். ஒரு ஆம்பளை பொம்பளை விட திருநங்கைகள் அழகாவே இருப்பாங்க, புரியுதுங்களா? நல்லாவே இருப்பாங்க. அது வந்து பேசினாலோ நடந்தாலோ தான் தெரியும், ஐயோ ஏதோ ஒரு மாற்றம் இருக்குன்னு, மற்றபடி தெரியாது. சரிங்களா? உன்னோட உணர்வை உன் குடும்பத்தில் எடுத்து சொல்லு, உன் கூட பிறந்தவங்க கிட்ட பேசு, மனசு விட்டு பேசு. எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு, என்ன தெரியல, பேசு. இல்லை உன் குடும்பத்தில் ஏற்றுக்கலையா, உன் ஏதோ ஒரு கவுன்சிலிங் லைட்னு போயிட்டு அவங்கள பேச விடு, பேசி உன் வீட்டில் இருந்து சாதிக்க பாரு. நீ என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறியோ உன் குடும்பத்தில் இருந்து சாதிக்க பாரு. எப்பவுமே ஒரு வீடு காலி பண்ண சொல்கிறான், ஒரு அராஜகம் பண்ணி உன்னை காலி பண்ண சொல்கிறான்னா நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீன்னா உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. அது உள்ளே இருந்து நீ அந்த ஹவுஸ் ஓனருக்கு 1000 வேலை காட்டலாம்.
இப்போ ஒருவேளை குடும்பத்துல அந்த ஒரு சப்போர்ட் இல்லை, குடும்பத்தை தாண்டி வெளியே, ஏன்னா நிறைய பேர் வெளியே வந்துட்டு அவங்க முதல் சொல்ற வார்த்தை என் குடும்பத்துல இருக்கவங்க.
கண்டிப்பாப்பா,
இப்போ நான் அந்த திருநங்கைகளை நீங்க சொல்ற மாதிரி இந்த பாலியல் தொழில் இருக்க ஆட்கள் நிறைய பேர் சந்திக்கும் போது அவங்களோட முதல் பதில் என்னவா இருக்கும்னா, என் குடும்பத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு இங்க நின்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்றதான் எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா
ஸோ அப்படி இருக்கும்போது குடும்பத்துல சப்போர்ட் பண்ணாம இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்போ குடும்பத்துல சப்போர்ட் பண்றவங்க ஓகே, அது ஒரு ஃபார்மேட்ல போயிடுறாங்க, அவங்க வாழ்க்கையே வேற மாதிரி போயிடுது. இப்போ குடும்பத்துல இருந்து சப்போர்ட் பண்ணாம நம்மளோட சொந்த காலில் நிக்கணும்னு சொல்லி வெளியே வராங்கல்ல, ஸோ அவங்க இப்படிதான் இருங்க, இதை நோக்கி போகாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இப்படித்தான் இருக்கேன், இதை நோக்கி போகாதீங்க அப்படின்னும் போது குடும்பம் சப்போர்ட் பண்ணலை, நம்ம சொந்த பந்தமும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலை, வேற வழி இல்லாமல் குடும்பத்தை விட்டு வெளியே வரும். வெளியே வரும்போது இப்போது நிறைய அமைப்புகள் வந்து ஒரு தங்குறதுக்கு ஹாஸ்டலு, ஒரு காப்பகம், அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு, வந்த உடனேயுமே ஒரு வாரத்துக்கு உனக்கு சாப்பாடு எல்லாமே கொடுக்க நிறைய அமைப்புகள் பண்ணுறாங்க. சென்னையிலையும் பண்ணுறாங்க. எனக்கு சென்னை பற்றி தான் நிறைய தெரியும், அதுக்காக சொல்கிறேன். சென்னையிலையும் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அமைப்புகளை போய் சார்ந்து உங்கள் வாழ்க்கை தரம் மாறுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஒன்று, திருநங்கைகள்லேயே நான் இப்போ திரும்பவும் சொன்னேன், எல்லா திருநங்கைகளுமே தப்பு பண்ணலை. ஒரு சில திருநங்கைகள் அந்த மாதிரி திருநங்கைகளே நல்ல உள்ளங்கள் கொண்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இருந்து உங்கள் வாழ்க்கையை வந்து தொடரலாம். அதான் நம்ம தேர்ந்தெடுக்கிற நபரை பொறுத்து தான் இருக்குது எல்லாமே. நீங்கள் போய் இது பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நிறைய வந்து NGO CBOலாம் இப்போ வந்து சென்னையில் இருக்குது. திருநங்கைகளுக்காக நிறைய இருக்குது. நாங்களே ஒரு வெளிச்சம் அறக்கட்டளையெல்லாம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு நபர்கிட்ட போயிட்டு உங்களோட ஃபீல், உங்களோட கஷ்டத்தை சொல்லி நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர தைரியம் இருந்த உனக்கு உன் வாழ்க்கையை நல்வழியில் கொண்டு போகணுன்ற தைரியம் இருக்காதா? அப்படி தேட மாட்டியா? நம்மளுக்கு யாருன்னா கிடைப்பாங்களா, ஒரு நல்ல மனுஷன் கிடைப்பாங்க தேடுவல்ல. அந்த தேடுதல் தான் உன் வெற்றிக்கு ஒரு நல்ல பாதையாக நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே அம்மா, நன்றி அம்மா.
Thank you.
Thank you.